3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 4, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 5 4 5 9 0 8, 1 4 9 1 5 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 5 4 7 9 1, 4 2 1 4 5 2, 5 3 7 9 7 6 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 7 4, B board 2 5, C board 1 6 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்ம சொல்லிருக்கேன். இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 5, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 4 0 5 4 8 5, 5 5 2 4 5 2. பாக்ஸான கெஸிங் பாருங்கள். 9 0 1 9 2 1, 4 8 1 9 3 1, 0 8 0 4 5 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. இன்றைக்கும் அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுக்கறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 9 4, B board 8 3, C board 1 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டையும் போர்டையும் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். 8 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 1, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 0 1 6 0 5 1, 5 6 3 0 0 0 00. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 0 5 1 5 1 2, 0 6 7 5 0 0, 0 3 5 5 8 5. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இருந்தால் டபுள்ஸ் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைனா உங்கள் கெஸிங் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 0 5, B board 6 3, C board 5 2. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது நண்பா. நம்ம சேனலை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க நண்பா. நம்ம தினமும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.